ஒழுங்கா எல்லாரும் கரெக்டா புடிச்சா பரவாயில்ல. யாவனும் தள்ளி கிள்ளி விட்டு.
கோரிக்கை வைக்கிறாங்க, போடுங்க, அவ்வளோதான். ஏதோ ஒரு இது சொல்றாரு பண்ணன்ட்டு ரத்தன் டாட்டா பிறந்த நாளை முன்னிட்டு. ஆகட்டும், அதுக்குள்ளேயும் அவசரப்படுற நீ. ஃபர்ஸ்ட் படம் எடு, அப்புறம் லாஸ்ட்டு கேளு. கோரிக்கை வைப்பாரு. ஆ.
சித்தப்பா, நீங்களாம் எடுக்க மாட்டீங்களா? அவர் தான் எடுப்பாரா? எனக்கு திட்டினே வர்றாரு, தேவையில்லாம என்ன கூட்டான்ட்டா.
மாணவர் அமைப்பு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தங்க தாமரையில் அமர்ந்திருக்கும் எங்களுடைய இந்திய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க முதல் கோரிக்கையாகவும், இரண்டாவது கோரிக்கை ரத்தன் டாட்டா பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய நன்கொடை தினமாக அறிவிக்க இரண்டாவது கோரிக்கையாகவும் மனப்பூர்வமாக நாங்கள் வை ஐயா முன்னாடி வைக்கிறோம். ரொம்ப நன்றி. Nobel sorry.